அப்பொழுது அதனை கொண்டு அப்பொழுது அதனை கொண்டு நெற்கொள்வான் அவரும் போக அவரும் போக ஒப்பில் குங்கிலியம் கொண்டு ஓர் வணிகனும் எதிர் வந்து உற்றான். இப்பொதி என்கொல் என்றார்க்கு உள்ளவாறு இயம்பக் கேட்டு முப்புரி வெண்ணூல் மார்வர் முகம் மலர்ந்து இதனை சொன்னார். சேக்கிழார் பெருந்தகை இந்த இடத்துல எப்படி காட்டுகிறார் அப்படின்னு பாருங்கள். இப்போ அவங்க மனைவியார் கொடுத்தாங்க. நம்ம சொல்லணும்னா ஒரு கனத்த இதயத்தோடு வாங்கி கொண்டு போகிறார் அப்படின்னு நாம் வச்சுக்கலாம். ஒரு இதையும் பெற வேண்டிய சூழல் வந்து விட்டதே, சரி குழந்தைகளுக்கு உணவு வேண்டும் அல்லவா, நாம் பசியை பொறுத்து கொள்ளலாம், குழந்தைகளுக்கு அப்படி சரி ஆகட்டும். அதாவது ஒரு வாரம் அதை வாங்கி கொண்டார் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இப்போ அதை வாங்கி கொண்டு அப்பொழுது அதனை கொண்டு நெற்கொள்வான். கையில் வாங்குற வரைக்கும் அவருக்கு நினைப்பு பூரா சரி நெல் வாங்கி வருகிறேன், நெல் வாங்கி வருகிறேன், அந்த நினைப்பில் தான் கையில் வாங்குறார். வாங்கிக்கிட்டு அவரும் போக இப்போ அந்த மங்கள நான் எடுத்து என்ன செய்திருப்பார், வேட்டியில் அப்படி இப்படி போட்டு சுருட்டி அப்படி வச்சுட்டு நெல் வாங்க போகலாம் அப்படின்னு போயிருப்பார். அப்படியே போயிட்டுருக்கும்போது எதிரே ஒருத்தன் ஒரு மூட்டையை தூக்கிட்டு வந்தான். அதை பார்த்தா ஒரு பெரிய மூட்டையாக தெரிஞ்சுது. அதை இப்போ சொல்கிறார் பாருங்க, ஒப்பில் குங்கிலியம் கொண்டு. சொல்பவர்க்குத்தான் அது குங்குலியம்னு தெரியும், எதிரே வருகிற நாயனாருக்கு அது குங்குலியம்னு தெரியாது. ஏதோ ஒரு மூட்டை தூக்கிட்டு வரான். காட்சி அப்படிதாங்க காட்டாரு. ஒப்பில் குங்குலியம் கொண்டு ஓர் வணிகன் என்ன பண்ணுறான், எதிர் வந்து உற்றான். ஒரு மூட்டையை தூக்கிக்கிட்டு அவன் சத்தம் போட்டுட்டான் வரல, நெல் வாங்கலையோ நெல், குங்குலியம் வாங்கலையோ குங்குலியம் அப்படின்னு சத்தம்லாம் சொல்லலை. அவன் மூட்டையை தூக்கிட்டு அவன் பாட்டுக்கு சிவசிவான்னு வந்துட்டு இருக்கிறான். இவர் போகிறாரு, இவன் எதிர வந்துட்டு இருக்கிறான். அப்பொழுது இவர் பார்க்குறார், அந்த மூட்டையை தூக்கி வரவனை பார்க்குறார். என்னையா வச்சிருக்கேன்னு கேட்டாராம். சேக்கிழார் அந்த காட்சி அப்படியே சொல்றார் பாருங்க. இப்போதி என்கொல் என்றார்க்கு, என்ன வச்சு என்ன மூட்டை அப்படின்னு கேட்டான். அவன் சொன்ன பதில் இருக்கு பாருங்க, என்ன பதில் சொல்லவே இல்லை. பாட்டில் பாருங்க, அவன் என்ன பதில் சொன்னான்னு சொன்னாரா? சொல்லலை. ஆனால் அவருக்கு அப்படியே முகம் மலர்ந்து போச்சான். அப்படின்னு நம்ம என்ன தோணியிருக்கோம், ஆஹா நெல் வாங்க போகலான்னு நினச்சி போனோம், நெல் மூட்டையே தூக்கிட்டு வந்து பாருங்க. நம்ம சொல்கிறோம் இல்லை, கும்பிட போகிற சாமி குறுக்க வந்து நின்ன மாதிரி நெல் வாங்க போகலான்னு நினச்ச நெல்லை தூக்கிட்டு ஒருத்தர் வந்துட்டானே அப்படின்னு நமக்கு தோணும் கதை கேட்கும்போது. ஆனால் அங்கே சேக்கிழார் அங்கே தான் நான் சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பம் அப்படிங்கிறாங்களா, ஒரு ட்விஸ்ட்டு வச்சார் அப்படிங்கிறாங்க பாருங்கள். அப்படி கதை இந்த வரலாற்று போக்கில் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார். என்னென்ன என்ன மூட்டை தெரியுமாயா இது? அவர் ஏதோ பதில் சொன்னார், என் காதில் விழுகலிங்களே. ஆனால் இவரை பார்த்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சியாக போச்சு. அவர் மகிழ்ந்ததுனால நான் நெல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அதுதான் இல்லை, இதுதான் சேக்கிழார் காட்டு. அப்போனா அவருக்கு குழந்தைகளுடைய பசி துன்பம் நிச்சயம் அவருக்கு வருத்தத்தை கொடுத்தது, மாற்றம் இல்லை. ஆனாலும் அதைவிட மேலாக இறைவருக்குரிய நரும்புகையிடுகிற அந்த பணி இருக்கு பாருங்க, அது அதை விட மேலானதாக அவருடைய நெஞ்சுக்குள்ள ஆழமாக இருக்குது. இதுதான் அடிப்படை. அதனால் அவன் சொன்ன பதிலை கேட்ட உடனே உள்ளவாறு இயம்ப கேட்டு அவன் சொன்ன பதில் என்னாச்சு? முப்புரி வெண்ணூல் மார்வர் என முகம் மலர்ந்து, அப்படியே முகம் அவ்வளவு மலர்ச்சி ஆயிடுச்சு அவருக்கு. அப்போனா வாட்டத்தோடு வந்திருக்கிறாரு. அவன் சொன்ன பதிலை கேட்டோடனே முகம் மலர்ந்து இதனை சொன்னார். எதனை சொன்னார்? அடுத்த பாட்டில் இருக்கு. அப்போ இந்த மூட்டையில் என்ன இருக்குன்னு கேட்ட உடனே, சுவாமி இது வந்து குங்குளியங்க சுவாமி அப்படின்னு அவன் சொல்லணும். அந்த சொல்ல இந்த பாட்டில் சேக்கிழார் வைக்கல. குங்குளியம் கொண்டு ஓர் வணிகன் தானும் வந்துற்றான்னு சொன்னாரே ஒழிய, அவர் சொல்லுகிற அவருக்கு தான் தெரியுது குங்குளியம்னு. ஆனால் நமக்கு படிக்கிற நமக்கு அதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நம்முடைய நாயனாருக்கு அந்த மூட்டை தான் கண்ணுக்கு தெரிகிறது, அந்த மூட்டைக்குள் இருக்கிற பொருள் தெரியல. இப்போ சொல்லுகிறாரு.